Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸு பன்னீர் வச்சு மோமோஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இன்றைக்கி வந்து ஒன்றரை கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சாச்சு. இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நம்ம அதுக்குள்ளே ஸ்டஃபிங்கும் மோமோஸ் சட்னியும் ரெடி பண்ணிடலாம். அது வரைக்கும் அது ஊறட்டும். இப்போ ஸ்டஃபிங்க்கு வந்து ஐம்பது கிராம் துருவன பன்னீர், ஒரு சின்ன சைஸ் கேரட்டு துருவுனது, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சம் குடமிளகா, கொஞ்சம் கோஸு, இதில் பொடி நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போன உடனே நறுக்கின காய்கறியெல்லாம் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. காய் வந்து நல்லா வேகணும். இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் வதங்கின உடனே மிளகாத்தூளும் சோயா சாஸும் ஒரு டீஸ்பூனும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணுங்கள். இந்த மசாலாவோட காய்கறியும் நல்லா சேர்ந்து வரணும். அதுக்கப்புறமா துருவின பன்னீரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலாவும் நறுக்குன கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா கிளறி கிளறிட்டு இறக்கி ஆற வச்சுருங்க. இப்போ மோமோஸ்க்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சட்னி ரெடி பண்ணிடலாம். இந்த மோமோஸ் சட்னி பண்ண ஒரு பத்து காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன். அஞ்சு பல் பூண்டு, நாலு பெரிய சைஸ் தக்காளி. இந்த தக்காளி இந்த மாதிரி கீரி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உரிக்கிறதுக்கு தோல் உரிக்க ஈஸியாக இருக்கும். இது வந்து அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அது தக்காளி நல்லா தோல் உரிக்க வரணும். இப்போ ஆற வச்சுட்டு அந்த மிளகாயில் இருக்கிற விதையும் தக்காளி இருக்கிற தோலையும் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ தாளிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு நறுக்கின பூண்டை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா வதங்கின உடனே அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை அலசி தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொதித்து வரும்போது நல்லா சுண்டி வரும். அதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இந்த மாதிரி கொதித்து வரும்போது இது கூட இப்போது தேவையான சர்க்கரை ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப், ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ், இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு கொதி வர வைங்க. இப்போ நல்லா கொதித்து வந்துச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம கச்சூரி மேத்தியை ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து கையால் நல்லா கசக்கி போட்டிங்கன்னா நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு மோமோஸ் சட்னி. நல்லா காரசாரமாக இருக்கும். இப்போ மோமோஸ் செய்ய ஆரம்பிக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. விட்டுட்டு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் சின்ன சின்ன பாலாக உருட்டிக்குங்க. உருட்டிட்டு பூரிக்கு திரட்டுற மாதிரி திரட்டிக்கோங்க.
ரொம்ப திக்காக வேண்டாம். பூரிக்கு நம்ம எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி திரட்டிட்டு நடுவில் அந்த ஸ்டஃபிங்கை கொஞ்சம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ சாரிக்கு ப்ளீட் பிடிக்கிற மாதிரி அந்த ஓரங்களை இந்த மாதிரி பிடிச்சி ப்ளீட் பிடிக்கணும். சுற்றிலுமே நீங்கள் ப்ளீட் பிடிச்சிட்டு கடைசியாக நல்லா ட்விஸ்ட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற மாவு எக்ஸஸ் மாவை எடுத்துடலாம். அப்போ சூப்பரான ஷேப்பாக கிடச்சிரும். இன்னொன்று செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே ஈஸி இது செய்கிறது. இது சாரிக்கு ப்ளீட் பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே செஞ்சு வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான மோமோஸ் ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னியோடு சாப்பிடும்போது. இனிமேல் கடைகள்லாம் போய் வாங்க வேண்டாம், நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.